பெங்களூரு ஓசூர் மெட்ரோ ரயில் திட்டத்தை வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் மத்திய அரசு நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி சச்சிதானந்தம் வலியுறுத்தல். ஓசூருக்கு விமான நிலையம் அவசியம். அரசியல் ஆதாயத்திற்காக ஆந்திர மாநிலத்திற்கு திட்டத்தை கொண்டு செல்ல முயற்சிகள் நடைபெறுகின்றன. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி சச்சிதானந்தம் குற்றச்சாட்டு. ஆளுநரின் நடவடிக்கை தமிழக மக்களை அவமதிக்கும் செயல். அரசியல் கட்சித் தலைவரைப் போல் நடந்து கொள்ளுகிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி சச்சிதானந்தம் விமர்சனம். பெங்களூரு ஓசூர் நகரங்களை இணைக்கும் மெட்ரோ ரயில் சேவை திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஓசூரிலிருந்து பெங்களூருக்கு கூடுதலாக பயணிகள் ரயில் இயக்கப்பட வேண்டும். சுமார் 83 வருடங்களாக கிடப்பில் போடப்பட்டுள்ள ஜோலார்பேட்டை கிருஷ்ணகிரி ஓசூர் வழியாக ரயில் பாதை திட்டம் மற்றும் ஓசூர் விமான நிலைய திட்டம் ஆகியவற்றை நிறைவேற்ற மத்திய அரசை வலியுறுத்தி தமிழக கர்நாடக எல்லைப் பகுதியான ஜூஜூவாடியிலிருந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இளைஞர்கள் பங்கேற்ற இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம், மாநில குழு உறுப்பினர் பத்ரி உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்ற இந்த பேரணி பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலை வழியாக ராம்நகர் அண்ணா சிலை பகுதிக்கு வந்தடைந்தது. இதைத் தொடர்ந்து நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கட்சியின் நிர்வாகிகள் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்ற மத்திய அரசை வலியுறுத்தி பேசினார்கள். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம், 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்த நாட்டின் முதல் மாநிலங்களுக்கிடையேயான மெட்ரோ ரயில் சேவையாக பெங்களூரு ஓசூர் மெட்ரோ ரயில் திட்டம் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. மத்திய அரசு வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் அவசியமாக அறிவித்து செயல்படுத்த வேண்டும் என்ற வேண்டுகோள் முன்வைக்கப்படுகிறது. ஓசூருக்கு விமான நிலையம் அவசியம் என்பதால்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அந்த திட்டத்தை அறிவித்து அதற்கான நிலம் கையகப்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசு தயாராக இருப்பதாக கூறியிருந்தார். ஆனால் வான்வெளி பாதுகாப்புக்கு இடையூறாக இருப்பதால் HAL நிறுவனம் ஆட்சேபனை தெரிவித்ததால் பெங்களூருவில் விமான நிலையம் அமைந்துள்ள நிலையில் ஓசூரில் அமைக்கக்கூடாது என சொல்வது என்பது ஏற்புடையதல்ல. ஆகவே ஓசூர் விமான நிலைய திட்டம் என்ற கோரிக்கை மிகவும் அவசியமானது. இதற்கு அரசியல் ரீதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கின்ற தெலுங்கு தேசம் கட்சிக்கு ஆதரவாக ஆந்திராவில் குப்பம் பகுதியில் விமான நிலைய திட்டத்தை கொண்டு செல்வதற்கான முயற்சி நடைபெறுகிறது என குற்றம் சாட்டினார். ஆளுநர் என்பவர் ஒரு மாநில அரசின் கொள்கை அறிக்கையை திருத்துவதற்கு வாய்ப்புகள் அளிக்கப்பட்ட போதும் அதை மாநில அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் அமைச்சரவையின் கொள்கை அறிக்கையை வாசிக்க வேண்டியது அவரது கடமை. அவர் அதனை தொடர்ந்து செய்வதற்கு மறுத்து வருகிறார். அண்மை காலங்களில் தேசிய கீதம் இசைக்கப்படவில்லை, தவறான புள்ளி விவரங்களை தெரிவித்துள்ளனர் என்ற காரணங்களை கூறி ஆளுநர் ஒரு அரசியல் கட்சித் தலைவரைப் போல நடந்து கொள்ளுகிறார். இந்த நிலையில் ஆளுநர் வெளிநடப்பு செய்திருப்பது என்பது தமிழக மக்களை அவமதிக்கும் செயலாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பார்ப்பதாக அவர் கருத்து தெரிவித்துள்ளார்.
ஏற்கனவே தமிழ்நாட்டில் பாரம்பரியமாக ஒரு நிகழ்ச்சி துவங்கும் பொழுது தமிழ்த்தாய் வாழ்த்துடனும் நிறைவடையும் பொழுது தேசிய கீதம் பாடுகிற வழக்கம் எல்லா அரசு விழாக்களிலும் பின்பற்றப்படுகிறது. ஆனால் ஆளுநர் தேசிய கீதத்தை துவக்கத்திலேயே இசைக்க வேண்டும் என கூறுவது தமிழ்நாட்டின் மரபை கொச்சைப்படுத்தி தமிழர்களின் உணர்வை பாதிக்கிறது. ஒவ்வொரு மாநிலத்திற்கென்று தனியாக கொடி என்பது உண்டு. அந்த கொடியை பயன்படுத்துவது என்பது அந்த மாநிலத்தினுடைய உரிமை என்பதால் தடுக்க முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அவ்வாறு கொடி இல்லை என்றாலும் தமிழ்த்தாய் வாழ்த்து என்பது தமிழர்களின் உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம். தமிழ் மண்ணை வணங்குகிறோம் என்பதுதான் தமிழ்த்தாய் வாழ்த்தினுடைய அடிப்படை. எனவே ஆளுநர் தமிழ்நாடு சட்டமன்றத்தை புறக்கணித்துவிட்டு செல்வது என்பதும் ஒரு அரசியல்வாதியைப் போல நடந்து கொள்வதும் தமிழ் மக்களை புறக்கணிக்கின்ற நடவடிக்கை என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தெரிவிப்பதாக அவர் மேலும் கூறினார். பேட்டி சச்சிதானந்தம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர்.
சார் வணக்கம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பெங்களூர் டு ஒசூர் இணைக்கக்கூடிய வகையில் ஒரு மெட்ரோ ரயில் சேவை உருவாக்கப்பட வேண்டும் என்பதை மையப்படுத்தியும், ஒசூர் இலிருந்து பெங்களூரு செல்லக்கூடிய பயணிகள் செல்ற மாதிரி கூடுதலான ரயில்கள் இயக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், ஜோலார்பேட்டை கிருஷ்ணகிரி ஒசூர் இதை இணைத்து ஒரு ரயில் பாதை திட்டம் நீண்ட காலமாக கிடப்பில் போடப்பட்டக்கூடிய திட்டம், 83 வருடமாக கிடப்பில் போடப்பட்டக்கூடிய ஒரு திட்டம். இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்பதும், அதே மாதிரி ஏற்கனவே இங்கே 2000 ஏக்கர் அளவுக்கு ஒசூர் ஏர்போர்ட்ங்கிறத தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அறிவித்து இப்ப வந்து HAL அந்த வான் பரப்பு பகுதி பாதுகாக்கப்பட்ட பகுதி என்ற முறையில் இதற்கு அனுமதி கொடுக்க முடியாதுன்னு மத்திய அரசு மறுத்திருக்கிறாங்க. ஆகவே இந்த விமான நிலையம் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த மாவட்டம் முழுவதும் பிரச்சாரம் செய்து இன்று காலையிலிருந்து ஒரு இருசக்கர பேரணி நடத்தி இன்று இறுதியாக இந்த பொதுக்கூட்டம் நடைபெறுது. மாவட்ட செயலாளர் தோழர் சுரேஷ் அவருடைய தலைமையிலும், கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் தோழர் பத்ரி அவர்களுடைய தலைமையிலும் இந்த டூ வீலர் பேரணிங்கிறது இங்க நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த கோரிக்கையை பொறுத்த வரைக்கும் மிக மிக அவசியமான கோரிக்கை. 2025 அக்டோபர் மாசத்துல நம்முடைய இந்தியாவுடைய பிரதமர் நாடாளுமன்றத்தில் அறிவித்த ஒரு திட்டம் இது. ஏற்கனவே இந்தியாவில் 15 மெட்ரோ திட்டங்கள் செயல்படுத்தப்படுது. முதல் முதலாக இன்டர்ஸ்டேட் 2 மாநிலங்களை இணைக்கக்கூடிய மெட்ரோ திட்டம் என்ற முறையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும்னு 2025 அக்டோபர்ல அறிவித்த திட்டம். ஆனால் இந்த திட்டம் கிடப்புல போடப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு நாளைக்கு 1 லட்சம் தொழிலாளர்கள் இங்கிருந்து பெங்களூருக்கு பயணப்படுறாங்க. அங்கிருந்து ஒசூருக்கு வரக்கூடிய தொழிலாளர்களுடைய எண்ணிக்கையும் கணிசமான அளவுக்கு இருக்கு. ஆகவே இது வந்து போக்குவரத்து நெரிசல் மட்டுமல்ல, பல உயிர் பாதுகாப்பு, சாலை வழி போக்குவரத்து மூலமாக நிறைய உயிர் பலிகள் ஏற்படுது. ஆகவே உயிர் பாதுகாப்பும் சேர்ந்த ஒரு விஷயம் என்ற முறையில் இந்த திட்டத்தை மத்திய அரசு இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் அவசியமாக இதை அறிவித்து செயல்படுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை நாங்கள் முன்வைக்கிறோம். அதே மாதிரி ரயில் போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஜோலார்பேட்டையிலிருந்து கிருஷ்ணகிரி வழியாக ஒசூர் என்ற இந்த ரயில் பாதைங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ரயில் பாதை. இது இந்த மாவட்ட மக்களையே இப்போ இங்க வந்து சென்னை போகணும்னா ஒன்று பெங்களூர் போய் போகணும், இல்லை சேலம் போய் போகணும், அப்படிப்பட்ட நிலைமைகள் தான் இருக்கு. ஆகவே இந்த ஜோலார்பேட்டையோடு இணைக்கப்பட்டால் வட மாநிலங்கள், சென்னை மட்டுமல்லாமல் வட மாநில ரயில்களையும் இந்த மக்கள் பயன்படுத்துவதற்கு பெரிய அளவுக்கு பயன்படும். அதே மாதிரி இந்த காலை பீக் ஹவர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஓசூர் டு பெங்களூர் பயணிகள் ரயில் இயக்கப்படணும், அதிகமான ரயில்கள் இங்கே இயக்கப்படணும் அப்படின்லாம் நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம். இது எல்லாமே ரொம்ப முக்கியமான கோரிக்கைகள். இந்த கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் முன்வைக்கிறோம். அடுத்து என்னன்னா, இப்ப நீங்க வந்து பெங்களூர் ஏர்போர்ட், கெம்பேகவுடா ஏர்போர்ட்ல இருந்து 75 கிலோமீட்டர் தூரத்துல ஒசூர் இருக்கு. அது ஒசூர்ல ஒரு ஏர்போர்ட் வேணுங்கிறது அவசியம் என்பது தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் 2000 ஏக்கர்ல இங்க ஏர்போர்ட் உருவாக்கப்படும் என்று அறிவித்தார். நிலம் உட்பட தமிழ்நாடு அரசு கையகப்படுத்தி கொடுப்பதற்கு தயார் நிலையில் இருக்கிற சூழ்நிலையில இன்றைக்கு வான்வெளி பாதுகாப்புக்கு அது இடையூறா இருக்கு அது என்று HAL நிறுவனம் ஆட்சேபனை தெரிவித்ததுனால சொல்றாங்க. HAL நிறுவனம் பெங்களூர்ல தான் செயல்படுது. பெங்களூர்ல தான் இன்றைக்கு போர் பயிற்சிகள் இதெல்லாம் நடத்தப்படுது. ஆகவே பெங்களூர்ல விமான நிலையம் அமைக்கலாம், ஒசூர்ல விமான நிலையம் அமைக்கக்கூடாதுன்னு சொல்வது எந்த வகையிலும் ஏற்புடையது கிடையாது. ஆகவே இந்த ஒசூர் விமான நிலைய கோரிக்கை இது அவசியமானது. இது வந்து அரசியல் ரீதியாக இன்றைக்கு NDA அரசை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கூடிய தெலுங்கு தேசம் கட்சிக்கு ஆதரவாக ஆந்திர பிரதேசத்துக்கு இந்த ஏர்போர்ட்டை குப்பம் பகுதிக்கு இந்த ஏர்போர்ட்டை கொண்டு செல்வதற்கான முயற்சி நடக்குது. குப்பத்துல ஒரு ஏர்போர்ட் கொண்டு வருவதில் நாங்கள் ஆட்சேபிக்கல. ஆனால் ஒசூருங்கிறது மிக அவசியமானது. இங்க இருந்து ஒரு 3 மணி நேரம் பயணம் பண்ணா தான் இங்க இருக்கக்கூடியவர்கள் ஏர்போர்ட் அடைய முடியும். ஆகவே இந்த ஏர்போர்ட் வந்துருச்சுன்னா பெங்களூருனுடைய டிராபிக், இந்த பக்கம் ஒசூருடைய டிராபிக் இதெல்லாம் கணிசமாக குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. இது ஒரு தொழில் வணிக நகரம், உற்பத்தி நகரம் என்ற முறையிலையும் இந்த நகரத்தினை சார்ந்த எல்லாரும் பயணம் பண்ணுவதற்கு மிக முக்கியமான ஒரு ஏர்போர்ட்டாகவும் இது அமையும் என்பதையும் வலியுறுத்தி தான் நாங்கள் இந்த மோட்டார் சைக்கிள் ரேலி பொதுக்கூட்டத்தையும் நடத்துறோம். ஆகவே இந்த நம்ம இந்திய அரசை, மத்திய அரசை நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம், தமிழ்நாட்டுக்கு நிறைய திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு மத்திய மோடி அரசு வந்து கொடுத்துட்டு அந்த திட்டங்களை எல்லாம் இன்னைக்கு செயல்படுத்தாமல் நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுல வந்து குறிப்பா சொல்லணும்னா மதுரை கோவைக்கான மெட்ரோ திட்டம், மதுரை மெட்ரோ திட்டத்துக்கு 9,000 கோடியும் கோவை மெட்ரோ திட்டத்துக்கு 8,500 கோடியும் ஒதுக்கீடு செய்வதாக அறிவிச்சுட்டு இப்ப வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தொகை 20 லட்சத்துக்கு குறைவா இருக்குது, ஆகவே இந்த திட்டத்தை நாங்க வந்து ஏற்கல என்று திருப்பி அனுப்புகிற ஏற்பாடுங்கிறது இருக்கு. இதை விட குறைஞ்ச இப்ப நொய்டா எல்லாம் வந்து நீங்க வந்து 6 லட்சம் பேர் தான் இருக்காங்க. நொய்டால மெட்ரோ திட்டம் செயல்படுத்தப்படுது. குருகிராம்ல வந்து பாத்தீங்கன்னா 15 லட்சம் பேர் தான் அங்க மக்கள் தொகை இருக்கு. அங்கெல்லாம் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிற போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவை மதுரைக்கு மட்டும் இந்த திட்டத்தை நிராகரிப்பது என்ற நிலைமை இருக்கு. இப்ப பிரதமரே அறிவிச்சு இந்த திட்டத்தை செயல்படுத்தாமல் இருப்பது கூட ஒசூர் தமிழ்நாட்டில் இருக்குங்கிற காரணத்துக்காக செயல்படுத்தாம இருக்காங்களோ என்ற சந்தேகம் வருது. ஏற்கனவே ஒசூருடைய ஏர்போர்ட் இங்க வந்து அதை ரத்து பண்றேன்னு அறிவிச்சிருக்காங்க. ஒசூரினுடைய மெட்ரோ திட்டத்தை அறிவிச்சுட்டு செயல்படுத்தாம இருக்காங்க. மதுரையினுடைய மெட்ரோ, கோவையினுடைய மெட்ரோ திட்டத்தை மக்கள் தொகை காரணம் காட்டி ரிஜெக்ட் பண்றாங்க. ஆகவே தமிழ்நாட்டை தொடர்ந்து புறக்கணிக்கக்கூடியவர்கள் 2026 தேர்தலில் இந்த திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தப்படவில்லை என்று சொன்னால் பாஜகவை முற்றிலும் தமிழ்நாட்டுடைய மக்கள் புறக்கணிப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நாங்கள் தெரிவிக்க விரும்புகிறோம். ஆகவே இந்த மாவட்ட மக்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை. இந்திய அரசு வரக்கூடிய பட்ஜெட் கூட்டத்தொடரில் இதற்கான அறிவிக்கையை வெளியிட்டு நிதி ஒதுக்கீடு செய்து உரிய முறையில் இந்த திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை மத்திய அரசாங்கத்திற்கு முன்னால் நாங்கள் வைக்கிறோம்.
சார், இன்னைக்கு வந்துட்டு கவர்னர் வந்துட்டு வெளிநடப்பு பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி அவர் வந்து எப்படி நீங்க?
சார், நான் ஒரு கவர்னருங்கிற ஒரு மாநில அரசு தயார் செய்கிற கொள்கை அறிக்கை அது. இப்போ நீங்க வந்து அந்த கொள்கை அறிக்கையை அவர் வந்து திருத்தம் சொல்வதற்கெல்லாம் அவருக்கு வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. திருத்தம் இருந்துச்சுன்னா திருத்தத்தை அரசாங்கத்தில் சொல்லி அதை அவங்க ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளாம இருக்கலாம். ஆனாலும் அமைச்சரவையினுடைய அந்த கொள்கை அறிக்கையை வாசிக்க வேண்டியது ஆளுநருடைய கடமை. ஆனால் அவர் அந்த கடமையை தொடர்ந்து செய்ய மறுக்கிறாரு. இவரே ஒரு திருத்தத்தை மேற்கொண்டெல்லாம் சொல்றாரு. சில பெயர்களை இதை தவிர்த்தாரு கடந்த காலத்துல எல்லாம். இப்ப கடைசியா அந்த 2 ஆண்டுகளா என்ன பண்றாருன்னா, உள்ள நுழைஞ்சிட்டு நீங்க தேசிய கீதம் பாடல அப்படின்னு சொல்லி காரணத்தை சொல்லி அவர் வந்து இதுல இருக்கக்கூடிய டேட்டாஸ் தப்பான டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர் மாதிரி இன்றைக்கு ஆளுநர் நடந்து கொள்ளக்கூடிய நிலைமையை நம்ம வந்து பார்க்கிறோம். ஆகவே நம்ம வந்து இதுல வந்து அவர் வெளிநடப்பு பண்ணதுங்கிறது தமிழ் மக்களை அவமதிக்கக்கூடிய விஷயம்னு நான் பாக்குறேன். எங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அப்படிதான் பாக்குறோம். ஏன்னா தமிழ்நாட்டுல பாரம்பரியமாக ஒரு நிகழ்ச்சி துவங்குகிற போது தமிழ்தாய் வாழ்த்தும், நிறைவடைகிற போது தேசிய கீதம் பாடுகிற வழக்கம் தமிழ்நாட்டுல எல்லா அரசு விழாக்களிலும் பின்பற்றப்படுது. ஆனா இவர் வந்து தேசிய கீதம் அந்த தான் துவக்கணும் அப்படின்னு சொல்றதுங்கிறது தமிழ்நாட்டினுடைய மரபை வந்து அவங்க கொச்சைப்படுத்துற மாதிரி, தமிழர்களுடைய உணர்வை அவங்க இது பண்ற மாதிரி. இப்ப நீங்க சில மாநிலங்களுக்கு கொடிகள் இருக்கு. நீங்க கர்நாடகாவுக்கு ஒரு கொடி இருக்கு, மாநிலத்துக்குன்னு ஒரு கொடி இருக்கு, ஆந்திர பிரதேசத்துக்கு ஒரு கொடி இருக்கு. அது ஆந்திர அரசும் மாநில அரசும் அந்த கொடியை பயன்படுத்துவது இவங்க போய் தடுக்க முடியுமா? தடுக்க முடியாது. அது அந்த மாநிலத்தினுடைய உரிமை. தமிழ்நாட்டில் அப்படி கொடி இல்லைன்னாலும் தமிழ்தாய் வாழ்த்துங்கிறது தமிழ் மக்களுடைய உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம். தமிழ் மண்ணை வணங்குகிறோம் என்பதுதான் தமிழ்தாய் வாழ்த்தினுடைய அடிப்படை. ஆகவே இது வந்து ஆளுநர் வந்து இவ்வாறு சட்டமன்றத்தை புறக்கணிச்சுட்டு போற செயல்ங்கிறது அவர் ஒரு அரசியல்வாதி போல நடந்து கொள்வதும் தமிழ் மக்களை புறக்கணிக்கிற நடவடிக்கை என்று நான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக சொல்ல விரும்புகிறேன்.